நெல்லையப்பர் கோவிலின் தல வரலாற்றை பற்றி பார்ப்போம். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பால் வியாபாரம் செய்து கொண்டிருந்த ராமகோணர் என்பவர் அரண்மனைக்கு பால் கொண்டு போகும் வழியில் கல் ஒன்று அவரின் காலை தடுக்கிவிட்டு கையில் இருந்த பால் முழுவதும் அந்த கல்லின் மேல் கொட்டிவிட்டது. இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து 4 நாட்கள் நடைபெற்றது. தெரியாமல் தடுக்கி விழுவது என்பது ஒரு நாள் மட்டும் நடந்தால் எதிர்பாராதது. தினம்தோறும் நடந்தால்? இதனை பார்த்து பயந்த ராமகோனார் மன்னரிடம் உடனே இந்த விஷயத்தை கூறினார். மன்னன் வீரர்களுடன் அந்த இடத்திற்கு சென்று கல்லை அகற்ற கோடாரியால் வெட்டினார். அந்த சமயம் அந்த கல்லிலிருந்து ரத்தம் கொப்பளித்து வந்தது. அந்த காட்சியைக் கண்டு அதிர்ச்சியில் இருந்த அனைவரும் ஒரு நிமிடம் திக்கு முக்காடிய சமயத்தில் ஒரு அசிரீரி குரல் ஒலித்தது. அந்த கல்லின் அடியில் சுயம்புலிங்கம் இருப்பதாகவும் அந்த லிங்கத்தை மூலவராக கோவிலில் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்றும் அந்த குரல் ஒலித்தது. அதன்படி அந்த கல்லை தோண்ட தலையில் இடப்பக்கம் வெட்டு காயத்துடன் சிவலிங்கம் வெளிப்பட்டது. இன்னமும் மூலவரின் தலையில் வெட்டு காயத்தை காணலாம். இந்த சுயம்புலிங்கத்தை கொண்டு மன்னர் நெல்லையப்பர் கோவிலை எழுப்பியதாகவும் வரலாறு கூறுகிறது. இங்கு பக்தர்களுக்கு காட்சி தரும் சுயம்பு வடிவ லிங்கத்தை நெல்லையப்பர் என்ற பெயரிலும் வேண்ட வளர்ந்த நாதர் என்ற பெயரிலும் வழிபடுகின்றனர். லிங்கத்தின் மத்திய பகுதியில் அம்பாளின் உருவம் தெரிகிறது. அபிஷேக சமயத்தின் போது அந்த காட்சியை தரிசனம் செய்யலாம். சிவபெருமானும் சக்தி தேவியும் ஒன்றுதான் என்பதை இந்த காட்சி உணர்த்துகிறது. ஏன் இந்த ஊருக்கு திருநெல்வேலி என்ற பெயர் வந்தது தெரியுமா? அதுக்கு ஒரு கதை சொல்லப்படுகிறது. சிவபெருமான் மீது அதிக பக்தி வைத்திருந்தார் வேதப்பட்டர். வேதப்பட்டர் தினமும் வீடு வீடாக சென்று நெல் சேகரித்து இறைவனின் நெய்வேத்தியத்திற்காக பெற்ற நெல்லை சன்னதியில் முன்பு உலர போட்டு குளிக்க செல்வது வழக்கம். அவ்வாறு செய்து வந்த நாளில் ஒரு நாள் திடீரென்று மழை பெய்ய ஆரம்பித்தது. குளித்து கொண்டிருந்த வேதப்பட்டர் மழை தண்ணீரில் நெல் நனைந்துவிடப் போகிறது என்று எண்ணி வேகமாக ஓடி வந்து பார்க்கையில் நெல்லை சுற்றி மழைநீர் செல்வதையும் நடுவே நெல் மட்டும் வெயிலில் காய்வதையும் கண்டு வியப்புற்றார். மழை பெய்தும் நெல் நனையாததைக் கண்டு ஆச்சரியப்பட்ட வேதப்பட்டர் அந்த அதிசயத்தை அரசருக்கு தெரிவிக்க ஓடினார். மன்னன் ராமபாண்டியனும் இந்த அதிசயத்தை காண விரைந்தார். நெல் நனையாமல் இருப்பதைக் கண்ட மன்னனும் வியப்புற்றார். உலகிற்காக மழை பெய்வித்து வேதப்பட்டரின் நெல் நனையாமல் காத்த இறைவனின் சிறப்பை உணர்ந்து மெய்சிலிர்த்தார். நெல்லுக்கு இறைவன் வேலியிட்டு காத்ததால் இறைவனின் திருநாமத்தை அன்று முதல் நெல்வேலிநாதர் என்றும் அதுவரை வேணுவனம் என்றிருந்த அப்பகுதியை நெல்வேலி என்றும் அழைக்கலானார்கள்.